வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை ஐயப்பன்தாங்கலை அடுத்த பெரிய கொளத்துவாஞ்சேரியில் ஸ்ரீ ஜெய யோக வீர பக்த ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ வரசித்தி செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா. சென்னை ஐயப்பன்தாங்கலை அடுத்த பெரிய கொளத்துவாஞ்சேரி ஆறாவது பிரதான சாலை விஜிஎன் கிராண்டியர் ப்ராஜெக்டில் கோவில் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஜெய யோக வீரபக்த ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ வரசித்தி செல்வ விநாயகர் ஆலய கும்பாபிஷேக விழா பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை வளர்பிறை துவாதசி பரணி நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை பத்து முப்பது மணிக்கு மேல் பனிரெண்டு மணிக்குள் கும்ப லக்கணத்தில் ஸ்ரீ ஜெய யோக வீரபக்த ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலய நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை தொடர்ந்து பகல் பதினொன்று பதினைந்து மணிக்கு விநாயகப் பெருமான் மகா அபிஷேக அலங்காரமும், பதினொன்று முப்பது மணிக்கு ஸ்ரீ யோக வீரபக்த ஆஞ்சநேயர் மகா திருமஞ்சன அலங்காரமும், பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு மகா தீபாராதனையும், நண்பகல் பனிரெண்டு மணி அளவில் ஆச்சரியை உற்சவம், எஜமானர் உற்சவம் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் ஐயப்பன்தாங்கல் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெமீலா பாண்டுரங்கன், மாங்காடு டி பதினாலு காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ஜெய்சங்கர் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் விஜிஎன் குழும நிறுவனங்களின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் வி என் தேவதாஸ் தலைமையில் ஆலய நிர்வாகிகள், விஜிஎன் பணியாளர்கள் மற்றும் பெரிய கொளத்துவாஞ்சேரி கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.